Welcome to Madhu Samayal friends. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு noodles recipe நிறைய காய்கறி போட்டு செய்ய போகிறோம். இது என்னோடய ஃபேவரட் ரெசிபி. நூடுல்ஸ் சாப்பிடணும் போல் தோணுச்சுன்னா நான் இந்த ரெசிபி தான் அடிக்கடி ட்ரை பண்ணுவேன். நான் இன்றைக்கி எடுத்திருக்கிற நூடுல்ஸ் வந்து Buckwheat noodles. Buckwheat அப்படிங்கிறது வந்து குட்டு அப்படின்னு சொல்லுவாங்க ஹிந்தியில். தமிழில் பாப்பரை இல்லை வந்து மரக்கோதுமைன்னு சொல்லுவாங்க. நீங்கள் க்ளூட்டன் ஃப்ரீயாக வேணும்னு நினச்சிங்கன்னா 100% ஃபுல்லாக பக்வீட் இருக்கிற மாதிரி வாங்கிக்கோங்க. இது வந்து கோதுமை மாவு ஹோல் வீட்டும் பக்வீட்டும் ரெண்டும் கலந்தது. ஃபுல்லாக வந்து பக்வீட் மட்டும் இருந்துச்சு அப்படின்னா அதை சோபா நூடுல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஜாப்பனீஸில் வந்து Soba noodles வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு இது. அந்த நூடுல்ஸ் கூட நம்ம ஊர்லேயே இங்கே வந்து ஆன்லைன்லேயே நமக்குலாம் வந்து கிடைக்குது. ஸோ நீங்கள் இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கோங்க உங்களுக்கு எந்த மாதிரி வேணும்னு. எந்த மாதிரி வெரைட்டி நூடுல்ஸில் வேணாலும் இதே மாதிரி ரெசிபி நீங்கள் வந்து பண்ணலாம். ரெட் ரைஸ் நூடுல்ஸோ இல்லை மில்லட் நூடுல்ஸோ எது வேணாலும். இப்போ நான் இந்த அளவு நூடுல்ஸ் அந்த ஒரு பேக் நூடுல்ஸ்க்கு வந்து 2 லிட்டர் தண்ணியை நல்லா கொதிக்க விட்டு ஒரு ஃபியூ ஸ்பூன்ஸ் ஆஃப் ஆயில் மட்டும் ஊற்றிருக்கேன், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்காக. அது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அந்த ஒரு பிளாக், அந்த ஒரு பேக் அந்த நூடுல்ஸ் வந்து நான் சேர்த்துட்றேன். இவங்க வந்து 5 நிமிஷம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் வந்து ஒரு 10 நிமிஷம் வச்சேன். உங்களுக்கு கொஞ்சம் கடிச்சு சாப்பிட்ற மாதிரி வேணும்னா 5 நிமிஷம் போதும். எனக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும் அப்படிங்கிறனால ஒரு 10 மினிட்ஸ் நான் வச்சுக்கிட்டேன் கரெக்டாக. ஸோ அது நல்லா எனக்கு உங்களுக்கு ஏற்ற மாதிரி குக் பண்ணிக்கோங்க. இப்போ எனக்கு குக் ஆகிருச்சு. ஸோ குக் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி வடிச்சிடலாம். வடிதட்டில் போட்டு வடிச்சிட்டு இந்த மாதிரி தண்ணி வந்து நம்ம வந்து ஃபுல்லாக ஸ்ப்ளாஷ் பண்ணி விடணும். அப்போ தான் குக்கிங் வந்து ஸ்டாப் ஆகும், குழஞ்சிராமல் அப்போ தான் வந்து இருக்கும். ஸோ அதுக்குள்ளே நம்மளோட ஃபுல் தாளிப்பு ஃப்ளேவரிங் எல்லாம் ரெடி பண்ணிடலாம். பேனில் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் ஒரு பெரிய வெங்காயமும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு இடிச்சது அது நல்லா வதக்கிட்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறமா ஒரு 1/4 கப் அளவு முட்டை. இப்போ அதுவும் கொஞ்சம் நேரம் சாட்டே பண்ணதுக்கப்புறமா ஒரு குட்டி மீடியம் சைஸ் காலிஃப்ளவர் பூ வந்து நான் எடுத்திருந்தேன். அதை நல்லா க்ளீன் பண்ணி அலசி நல்லா வச்சுருக்கேன். ஸோ அதையும் நல்லா ஒரு வதக்க வதக்கிட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூளும் 2 சிட்டிகை மிளகு தூளும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம வந்து மூடி வச்சிடலாம். இது நல்லா வந்து குக் ஆகட்டும். மூடி வச்சுட்டு நம்ம அப்பப்போ திறந்து விட்டு நம்ம வந்து கிளறி விட்டுக்கலாம். அந்த ஆவிலேயே உங்களுக்கு வந்து நல்லா வந்து குக் ஆகும். தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. ஸோ இப்படி செஞ்சால் தான் அந்த காலிஃப்ளவர் வந்து ரொம்ப டேஸ்டியாக வரும். அது ரோஸ்ட்டாக வரப்போ ஒரு நல்ல ஃப்ளேவர் வந்து கிடைக்கும். இப்போ ஒரு 3/4 பதம் வந்து காலிஃப்ளவர் வெந்துடணும். பார்த்திங்களா, நல்லா வெந்துருச்சு, ரோஸ்ட் ஆயிருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நான் வந்து 2 தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். இதுவும் வதக்கிட்டு அந்த தக்காளி கொஞ்சம் நேரம் குக் ஆகிறதுக்காக நம்ம மூடி வச்சிடலாம். ஸோ அந்த கொஞ்சம் நேரம் நம்ம மூடி வச்சாலே அந்த தக்காளியெல்லாம் நல்லா சாஃப்டாக வந்து குக் ஆகிரும். ஸோ இதுக்கப்புறமா நாம் ஃபைனலாக குடமிளகா சேர்த்துக்கிறோம். குடமிளகா ஈஸியாக குக் ஆயிரும், அதனால தான் லாஸ்ட்டில் சேர்க்குறோம். ஒரு குடமிளகா நல்லா தின்னாக ஸ்லைஸ் பண்ணதை சேர்த்துக்கிறேன். இது கொஞ்சம் நேரம் குக் ஆகட்டும், ஃபியூ மினிட்ஸ்.
இந்த பேக்குள்ளேயே அந்த மசாலா, சீசனிங் மசாலா வந்து உள்ளே இருந்தது. இது இருந்தனால நான் இது சேர்க்குறேன். இப்போ ஒரு வேளை இது இல்லை நீங்கள் வாங்குகிற நூடுல்ஸில் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் தனியா பொடி, கொஞ்சமாக சீரக பொடி, அப்புறம் கொஞ்சமாக மிளகா பொடி, கரம் மசாலா, இதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் நம்ம சேர்த்தாலே நமக்கு தேவையான ஃபுல் ஃப்ளேவர் வந்துடும். இப்போ அந்த பொடி சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி வேக வச்ச நம்மளோட நூடுல்ஸ் அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஸோ இது லென்த்தியாக இருக்கனால கரெக்டாக மிக்ஸ் ஆகாது. அதனால் கரண்டி வச்சு அதை வந்து கட் பண்ணி கொடுத்துட்டிங்க அப்படின்னா அந்த மசாலாவோடு இந்த நூடுல்ஸ் ஒன்றோடு ஒன்று நல்லா கலந்து வரும். பார்த்து ஜென்டலாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கப்புறமா நீங்கள் வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உப்பு மசாலா எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு. எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் உப்பும் கொஞ்சம் கரம் மசாலாவும் தேவைப்பட்டுச்சு. ஸோ அதனால் கொஞ்சம் உப்பு கரம் மசாலா நான் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே சுட சுட சர்வ் பண்ணிங்கன்னா அலாதி சுவையாக வந்து இருக்கும். இது என்னோடய ஃபேவரட் ரெசிபி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள் friends. Thank you. Bye bye bye.